Sarfaraz கானோட தந்தைக்கு Thar காரை பரிசளிக்க விரும்புவதா ஆனந்த் மகேந்திரா அறிவிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு, எதனால சர்ஃபராஸ் கான் தந்தைக்கு காரை பரிசா வழங்குறாங்க அப்படின்றத பத்திலாம் டீடைல்டா பார்க்கலாம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூணாவது டெஸ்ட் போட்டியானது கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி தொடங்கி சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு டெஸ்ட் போட்டியில தான் அறிமுகமாகி இருக்காரு 26 வயதான இளம் வீரர் சர்ஃபராஸ் கான். சர்ஃபராஸ் கானை பொறுத்தளவுக்கு கடந்த 7 ஆண்டுகளா வாய்ப்புக்காக காத்திருந்தாரு. தனக்கு கிடைச்ச இந்த ஒரு வாய்ப்பை சிறப்பாகவே பயன்படுத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முதல் இன்னிங்ஸ்ல களமிறங்கின சர்ஃபராஸ் கான் மொத்தமா 66 பந்துகளை எதிர்கொண்டு 9 பவுண்டரி 1 சிக்ஸர் உட்பட 62 ரன்கள் குவிச்சிருந்தாரு. ஜடேஜா செஞ்ச சின்ன தவறினால சர்ஃபராஸ் கான் துரதிருஷ்டவசமா ரன் அவுட் ஆகி வெளியேறினாரு. டொமஸ்டிக் கிரிக்கெட்ல பயங்கரமா விளையாண்டவர் தான் சர்ஃபராஸ் கான். இதனாலேயே அவருக்கு இந்திய அணியில வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் சர்வதேச கிரிக்கெட்ல தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியாவே பயன்படுத்தி இருக்காரு. அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லயும் சர்ஃபராஸ் கானோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு தொடர்ச்சியா அவருக்கு வாய்ப்புகளை வழங்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கைகளும் அதிகமாகுது. ஜடேஜா செஞ்ச தவறு மிகப்பெரிய பேசு பொருளாகவும் மாறினது. குறிப்பா இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா அவரோட கோபத்தையே வெளிப்படுத்தினாரு. ஜடேஜாவும் வருத்தம் தெரிவிச்சிருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இப்படி இந்த மூணாவது டெஸ்ட் போட்டி ஆரம்பிச்சதுல இருந்து சர்ஃபராஸ் கான் பேச்சு தான் அதிகமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த வேளையில தான் சர்ஃபராஸ் கானோட தந்தையான நௌசத் கானுக்கு தார் காரை பரிசளிக்க விரும்புவதா ஆனந்த் மகேந்திரா தன்னோட சோசியல் மீடியா பக்கத்தின் மூலமா தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தின ஒரு வீடியோவே பதிவிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தைரியத்தை எப்பவுமே இழக்க வேணாம், கடின உழைப்பு, தைரியம், பொறுமை, இது மாதிரியான தந்தையின் குணத்தை விட ஒரு குழந்தைக்கு ஊக்கமளிக்க சிறந்த குணங்கள் ஏதேனும் இருக்கா? தன்னோட மகனுக்கு உத்வேகம் தரும் வகையில நல்ல ஒரு தந்தைக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய சர்ஃபராஸ் கானோட தந்தையான நௌசத் கானுக்கு மகேந்திரா தார் காரை பரிசளிக்க விரும்புறேன். என்னோட பரிசை அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது எனக்கு கிடைச்ச பாக்கியம், அது மிகப்பெரிய கௌரவமாவும் நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இங்கிலாந்துக்கு எதிரான மூணாவது டெஸ்ட் போட்டியில் அறிமுகமான இந்திய இளம் வீரரான சர்ஃபராஸ் கான் தன்னோட முதல் இன்னிங்ஸ்லேயே அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க சர்ஃபராஸ் கானோட டெபிட் இன்னிங்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.